Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இன்று நம்ம பார்க்க போகிறது தமிழ் விஸ்வாவசு ஆண்டு பலன்களில் வரிசையில் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு தைரிய வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்துல சனி பகவானோட வந்து ராகு பகவான் சேர்றாரு. குரு பார்வை அவருக்கு கிடைக்க போகுது. குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். கேது பகவான் 10ஆம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ரொம்ப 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 அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு ஆண்டை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ரொம்ப எல்லாமே எல்லா கிரகங்களும் அந்தந்த எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு யோகமோ அந்த இடத்துக்கு வந்து பக்காவாக வந்து செட் ஆகுறாங்க. அதுவே மிகப்பெரிய யோகம். அதுவே வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஆண்டு பிறக்கிறதுலேருந்தே உங்களுக்கு ஒரே மகிழ்ச்சியான தருணங்கள் தான். ஏன்னா நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் இருக்கிற முயற்சி எல்லாமே வந்து தேடி வரும். ஒருத்தர் போய் பார்க்க போறீங்க, ஒரு விஷயமா பேசுறதுக்காக நீங்கள் போறீங்க, அந்த நபர் உங்களை தேடி வருவார். நான் உங்களை தான் பார்க்கறதுக்கு வந்தேன், நீங்களே வந்துட்டீங்களே அப்படின்னு. அதை மாதிரி வந்து நீங்கள் எதை யோசித்து நீங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் அது உங்களை தேடி வரும். அந்த மாதிரியான ஒரு யோகமான அமைப்பு. இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு போந்து உங்களுடைய ராசியை பார்க்க போறார். உங்களுடைய லாபஸ்தானமான துலாத்தை பார்க்க போறார். உங்களுடைய முயற்சி ஸ்தானமான கும்பத்தை பார்க்க போறார். அங்கே சனி ராகுவும் அதனால புனிதம் படுறாங்க. ரொம்ப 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 அற்புதமான ஆண்டு. நினைக்காத இடத்துலலாம் உங்களுக்கு லாபம். நீ எப்போவோ செஞ்சு வச்சிருந்த வேலைகள் எல்லாமே வந்து இப்போ அதுக்கான பணம் ஆதாயங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய உழைப்பு எந்த இடத்துலையுமே வந்து வீண் போகாது. உங்களுக்கான வர வேண்டியது தேடி உங்களை தேடி வந்துட்டு இருக்கும். நீங்கள் பாருங்க, ஆக்டிவாக ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க, கீதையில சொல்லுவார் இல்லையா, கடமையை செய்யும் பலனை எதிர்பார்க்காது. அந்த மாதிரி எவ்வளோ நாள் நீங்கள் வந்து உங்கள் கடமையை செஞ்சுட்டு இருந்தீங்க, அதுக்கான பலனை எதிர்பார்க்காம செஞ்சுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். குருடைய பார்வையும் குருடைய பயிற்சியும் ராகு கேதுக்களும் அதுக்கான ஒரு அமைப்பை உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பை தேடி தருவாங்க. ஒன்பதாம் இடத்து கேது உங்களுக்கு அருளையும் குலதெய்வ அருளையும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிகளையும் உங்களுக்கு நிச்சயமாக தேடி தருவார். அது வந்து உங்களுக்கு ரொம்ப பேருதவியாக இருக்கும். பல நாள் நீங்கள் உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுக்கான நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் அது வந்து நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தனுசு ராசிக்கு வந்து எதிர்பார்த்த மாற்றங்கள், புதிய பதவி தேடி வர்றது, உத்தியோகத்தில் உயர்வு, நீங்கள் ஆசைப்பட்ட பதவி உயர்வு, நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துல வேலை செய்யறது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமையும். நீங்கள் நினைச்சதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைச்சிரும். வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பாங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாகவே பேசிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு கற்பனையில் போவீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து வேற ஒரு எண்ணத்துல இருந்து வாக்குவாதங்களை கொடுத்துருந்தாரு. இப்போ அதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கை துணையை செய்வாங்க. உங்கள் வாழ்க்கை துணை என்ன நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரியான ஒரு அந்யோன்யம் நிச்சயமாக பிறக்கும். உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் உங்களுடைய 8ல் போய் மறைஞ்சாலும் உங்களுக்கான அந்த புத்திர சந்தான பாக்கியத்தை நிச்சயமாக வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறார். ஸோ உங்களுக்கு வாரிசு உருவாகிறதுக்கான வாய்ப்புகளையும் தனுசு ராசிக்கு நிச்சயமாக தர. ஏன் காரணம்னாக்கா வந்து அதுக்கு அந்த 3ஆம் இடம் வந்து வலுப்பெற்று இருக்குது, 11ஆம் இடம் வலுப்பெற்று இருக்குது. அதுதான் காரணம். வந்து எல்லாமே நல்லா இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துல துலாம் ராசியில தான் வந்து இந்த ஆண்டு பிறக்குது. 2ஆம் வீடான மகரத்துல தான் வந்து இந்த லக்னத்துல தான் வந்து இந்த ஆண்டு பிறக்குது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு உற்ற சாதகமான பலன்களை தருது. உங்களுக்கு வாழ்க்கையில அடிப்படைக்கு தேவையான எல்லா விதமான வளர்ச்சிகளையும் தரக்கூடிய அமைப்பில் இந்த ஆண்டு கிரகங்கள் சஞ்சாரிக்கிறதுனால வந்து உங்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகும். நீங்கள் நினைக்கிறத சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்குன்றதுல ஐயப்பாடு இல்லை. நல்லது, நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.